இது என்ன வண்டின்னா சார்க் சிட்டி 110. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னா சைலன்சரு கீழே ஜாயிண்ட் விட்டுக்கிட்டே வருதுன்னு சொன்னாங்க. ஆமாம், நான் வெல்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள். பட்டா போட்டு நீட்டாக அடிச்சிருக்கேன்னா இது வந்து நம்மகிட்ட கிடக்கிற பட்டா தான். அங்கங்கே நம்மளே அலைய வேண்டியதில்லை. இந்த வெல்டிங் மிஷினாக இருக்கிறதுனால ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு. இன்னொன்று என்னென்னா இதில் டக்குன்னு வந்து ஆர்க்கு நிற்காது, ரொம்ப லேசான தகடு. அதுக்கு என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு இதோட கனமாக ஒன்று பட்டா, இந்தந்த பட்டா இது அதோட கனமானது, இதை போட்டு அடித்தேன். சரியாக சரி வரலை எனக்கு. அதோட அதை எடுத்துட்டு அதோட லேசானாலும் இந்த பாக்ஸுக்கெலாம் பார்த்துருப்பிய மெக்கானிக் என்ன தெரியும், அந்த மாதிரி லேசாக உள்ளது. அந்த கனமான உள்ள பட்டாவை அது கரைச்சி ஏற்றுனேன். அதாவது இதில் என்ன வெல்டு நிற்கலை, அதில் வெல்டு ஓட்டை விழுந்துச்சு. ஆறு கொல்டு வைக்கும்போது அதில் ஓட்டை விழுந்துச்சு. அந்த கனமான வெல்டு நீட்டாக அடிச்சு அந்த ஜாயிண்ட் நெட்டுக்க விட்டுக்கிட்டே வந்துச்சு. இந்த இடத்துல கோடு இது நெட்டுக்க விட்டுக்கிட்டே வந்துச்சு. விட்டுக்கிட்டு இந்த இடம் அதிகமாக விட்டுருந்துச்சு. அதோட நான் இது லெவலில் கரெக்டாக பட்டா இருந்துச்சு. அதனால நீட்டாக அடிச்சிருக்கேன் பாருங்கள். இனி இந்த சைலன்சர் இந்த இடம் ஜாயிண்ட் விடவே விடாது, நல்லா கச்சுன்னு நின்றுக்கணும். நல்லா தரவாக வெல்டு அடிச்சிருக்கேன். ஆமாம் பாருங்கள். காரணம் என்னென்னா இந்த மிஷின் நம்மகிட்ட இருந்தனால வெல்டு பண்ணியிருக்கேன். மிஷினு எல்லாமே வெல்டிங் மிஷினு கிட்டத்தட்ட நான் 5 ராடு கிட்ட காலி பண்ணியிருக்கேன். இந்த இருக்குது 4, இந்த 4 இருக்கா, அந்த ஒன்று 5, மொத்தம் 5 ராடு கிட்ட காலி பண்ணேன். ஆனால் வேலை தெளிவாக சுத்தமாக முடிஞ்சு. திருப்பி இந்த இடம் இந்த ஜாயிண்ட் விடவே விடாது. ஆமாம், அதனால் செய்ய இந்த மிஷின் இல்லைன்னா அந்த மிஷின் வாங்குங்க. இது வந்து நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சே பற்ற வைக்கிறது. இதுக்குன்னு பொருள் தனியாக வாங்க வேண்டியதில்லை. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீட்டாக நம்மளே பற்ற வச்சுக்கலாம். இந்த அதிலா எவ்வளோ அழகாக நீட்டாக இந்த ஜாயிண்ட் நீ விடாது. இன்னொன்று என்னென்னா பக்கத்தில் இருந்தால் ஒரு ஓட்டை இருக்குங்க. இந்த ஓட்டையை அடைச்சிடாதீங்க. இது வந்து ஏர் ஓட்டை. இதை அடைச்சிங்கன்னா ரொம்ப சிரமம் போயிடும் சொல்லிட்டேன். ஆமாம், இது வந்து இந்த ஏர் ஓட்டை இருந்தால் தான் சைலன்சரில் தண்ணி உள்ளே போச்சுன்னா இது வெளியே வெளியாயிடும். இல்லாட்டி ஏர் ஓட்டை இல்லாட்டி என்ன செய்யணும்னாக்க கிக்கர் அடிக்கும்போது ப்ளக்குக்குள்ளே தண்ணி அடிக்கணும். எனக்கு இதில் முன் அனுபவம் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு சாதா சைலன்சர் வண்டிக்கு வாங்கி மாட்டி நான் கஸ்டமர் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் மாட்டி விட்டுட்டேன் நான், அந்த ஏர் ஓட்டையை கவனிக்கலை. ஆனால் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆச்சுனாக்க ப்ளக்குக்குள்ளே தண்ணி போய்கிட்டே இருந்துச்சு. நானும் ஒவ்வொரு முறை ஸ்டார்ட் ஆகும்போது வரும்போது ப்ளக்குக்குள்ளே தண்ணி இருக்குது. ஆனால் உள்ளே எல்லாம் கழட்டிட்டு பார்ப்பேன், எல்லாமே தண்ணி இருக்காது. காரணம் என்னென்னு அப்புறம் எல்லாம் அலசி ஆராயும் போது தான் தெரிஞ்சுது இந்த ஏர் ஓட்டை அதில் இல்லை. இந்த ஏர் ஓட்டை இருந்தால் மட்டும்தான் சைலன்சர் தண்ணி எது போனாலும் வெளியில் வந்துடும். இல்லைனாக்கா அப்படி இன்ஜினுக்குள்ளே ஏறிடும். அது உங்களுக்கு என்னென்ன தெரியாமல் கொஞ்ச நேரம் குழப்பி விட்டுரும். அது என்னென்னு பார்த்துக்கோங்க. ஏர் ஓட்டம் இல்லை சைலன்சர் வாங்காதீங்க. வாங்கினாலும் ஏர் ஓட்டை போட்டுருங்க. சாதா சைலன்சரில் இருக்காது, ஒரிஜினல் சைலன்சர் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இந்த வெல்டிங் மிஷின் இல்லைன்னா வாங்கி வச்சுக்கிறோங்க. ஆமாம், வாங்கி நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சே நீட்டாக நீங்கள் வெல்டு பண்ணிடலாம். இது ஒரு தகவல்.